liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழ்நாட்டிற்கு நிதி ஒதுக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சரான தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மாநில கல்வி வந்து மாநில பட்டியலில் இருக்கணும் தான் பொதுஜனங்களோட விருப்பம். அது வந்து மத்திய இதுக்கு போகும்போது இங்கத்துடைய கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாமே பாதிக்கும். அடிப்படை கல்வி வந்து இங்கே கல்வி முறைங்கிறது அந்தந்த மாநிலத்துக்கு உரியது தான்.
அது வந்து 100% தப்பு. எதுக்குன்னா நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான் எல்லா இடத்துலையும் வளர்றாங்க. இவங்க ஒரு சமஸ்கிருதம் அது இதுன்னு கொண்டு வர்றது தவறு. நமக்குன்னு ஒரு இது நிறைய இருக்குது. இது நம்ம மக்கள் இன்னைக்கு நிறைய வளர்றாங்க, நிறைய சலுகை கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறவங்க எவ்வளோ கொடுக்காங்க, வெளி மாநிலத்தில் கொடுக்காங்களா? இன்னைக்கு tamilnadu வளர்ந்த மாநிலமாக தான் இருக்குது. இதை எப்படி எடுத்துக்கிடுறதுன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா இதெல்லாம் சும்மா வந்து அந்த நிதியெல்லாம் ஒதுக்குறது இது என்ன சிஸ்டம்னு எனக்கும் தெரியும்.
அழுத்தம் கொடுத்து என்னமா பிரயோஜனம்? அவங்கள அரசியல் நடத்துறதே சரியில்லை, அப்புறம் அழுத்தம் கொடுத்து என்ன பிரயோஜனம் இருக்குது? இது வந்து மாணவர்களுக்கு தான் ரொம்ப கடுபடியாக இருக்குது.
அதாவது வந்து மாணவர்கள் தான் பாதிக்கப்படுறாங்கன்றது மத்திய கவர்மெண்ட்டுக்கு தெரியும். தெரிஞ்சும் ஜிஎஸ்டி வரியை நமக்கு தமிழ்நாட்டிலேருந்து 40% மத்திய கவர்மெண்ட்டுக்கு போகுது. ஆனால் நமக்கு 20% கூட அவங்க தரமாட்டேன்றோம். நம்ம தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறோம் மத்திய அரசு.
அது தவறு தான், கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து அது கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியதை செஞ்சு தான் ஆகணும். ரெண்டாவது வந்து இந்த நீட்டு வச்சு நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அதையும் வந்து நிறைய பிள்ளைங்களும் பாதிக்கிறாங்க. ஏன்னா நினச்சி பாருங்க, இருக்கப்பட்டவன் லஞ்சம் கொடுத்து நீட்டுக்கு போயிடுறான், இல்லாதப்பட்டவன் என்ன பண்ணுவான்? அதில் தான் வரணும்னு. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் வீட்டு பிள்ளைங்களே 2 பேர் வந்து 2 வருஷம் வீணாக போயிடுச்சு நீட்டுக்காக. அதனால் இதெல்லாம் மாணவர்களுக்காக இவங்க வந்து எதாவது செஞ்சு தான் ஆகணும்.
இவங்களை தன் வசம் இழுக்கிறதுக்கு என்னென்ன வழியோ இவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்க பார்க்குறாங்க தமிழ்நாட்டில். இப்போ கல்வித்துறையில் வந்து மகேஷை தம் பக்கம் இழுத்து அவராக செய்ய போகிறதில்ல, ஸ்டாலின் என்ன சொல்கிறாரோ அதுதான் நடக்க போகுது. இருந்தாலும் இவங்க புதிய கொள்கை கல்வி, இவங்க கல்விக் கொள்கை என்ன இருக்கோ அதை தான் பயன்படுத்துவாங்க. அதுக்காக அவன் ஒரு புதுசாக ஒரு கல்விக் கொள்கையை எடுத்துகிட்டு வரான்னா அதை பார்க்க மாட்டாங்க. அதுக்காக வந்து இவன் நிதி கொடுக்குறதுனா அந்த நிதியை எப்படி வாங்கணும்னு இவங்களுக்கு தெரியும், வாங்கிடுவாங்க. இவங்க வந்து எந்த வாலாட்டினாலும் ஒன்றும் முடியாது. இனிமேல் வாழை ஒட்ட நறுக்கிடுவாங்க.
தமிழ்நாட்டு மாணவர்கள் எக்கேடு கெட்டால் எனக்கு என்ன என்று தான் அவர் நினைப்பார்கள். தமிழ்நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு மாணவர்களாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர் எக்கேடு கெட்டு போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை என்றுதான் modiயும் amitshahவும் இருப்பார்கள்.
அவனுக்கு என்ன, தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் படிக்கக்கூடாது, கோமணம் கட்டிட்டு ஆடு மாடு மேய்க்கணும் அப்படின்னு நினைக்கிறான் அவன். தமிழ்நாட்டில் உள்ளவன் educationஇல் ஃபஸ்ட்டில் இருக்கான், கேரளாவில் ஃபஸ்ட்டில் இருக்கான். இவனுங்கெல்லாம் வரக்கூடாது, அவனுங்கெல்லாம் இல்லை. அதனால் இவனுங்கெல்லாம் வந்து ஆடு மாடு மேய்க்கணும், போகணும். ஏன்னா அவனுக்கு அடிபணிஞ்சு நிற்கணும், கை கட்டி நிற்கணும்.
இது மூங்கி குழாயில் தண்ணி வாங்கி சாப்பிடணும். அந்த காலத்து பாலிசியை கொண்டு வரான். அவன் தொழில் அவனே பண்ணணும் அப்படின்னு கொண்டு வரானுங்க. பாரதிய ஜனதாவுடைய எண்ணமே அதுதானே, ஜாதி மதம், புரியுங்களா? ஜாதியும் மதமும் தான் அவங்களுக்கு முக்கியம். ஃபார்வேர்டு பிராமணன் அப்படிங்கிற மாதிரி தான் போகிறாங்க. இதெல்லாம் எடுபடாது. இந்த கொஞ்ச நாளைக்கு அவங்க ஆடுற வரைக்கும் ஆடட்டும், அது தன்னால் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இவங்க நிதி கொடுக்கலனாலும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். புரியுங்களா? இது ஏமா யாருக்கு காதில் பூ சுத்த வேணாம். தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழ்நாட்டினுடைய மினிஸ்டருங்களுக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ பூ சுத்தாத. உன் பேச்செல்லாம் கேட்டது எடப்பாடி அப்போ, புரியுதா? உன்னுடைய பேச்சுக்கு அடிப்படிஞ்சு எல்லாமே காலில் விழுந்தாங்க. ஏன்னா அவங்க அப்பயே ஜெயலலிதா காலில் விழுந்தவங்க தான். அங்கே வரும்போது இங்கே விழுந்தாங்க, புரியுங்களா? அதனால் அவங்க ஒத்துக்குவாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துக்காது.
100% பாதிக்கும். ஏன் அந்த நிதியை கொடுத்தா தானே இவங்க பண்ண முடியும். இன்னைக்கு மெட்ரோ ரயிலுக்கும் இவங்க காசு கொடுக்கல, எதுக்குமே காசு கொடுக்க மாட்டேன்னா அந்த காசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. 6 3 4 வருஷமா நிதியை கேட்குறாங்க, அதை பேசக்கூடாது. இந்த 3 மாதம் இதை பற்றி பேசுங்க, அதெல்லாம் காலாவதி ஆகிட்டுன்னா அந்த அப்போ இந்த இது நிதியமைச்சர் எதுக்கு? முதல்ல இருந்து இவன் கேட்குறான், நீ போய் டேட்டா கொடுக்க வேண்டியதானே. எனக்கு ஜிஎஸ்டிக்கு இன்றைக்கி வந்து நீ 2019-20 கேட்கச்சுல நீ அப்போ அதையும் கொடுத்துட்டு போக வேண்டியதானே. இதெல்லாம் சும்மா நாடகம்மா. modi வந்து அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பண்ண மாட்டார். பண்ணுறனாலும் இவங்க சண்டை பிடிச்சி, ஆனால் இதுக்குள்ள வளங்கள் இருக்குது, இவங்களா பண்ணி விடலாம். எந்த ஆட்சி வந்தாலும் சரி, dmk யோ ஏடிஎம்கேயோ அல்லது சீமானோ யார் வந்தாலும் சரி.
ஒன்றிய அரசு குலக்கல்வி போன்ற ஒரு திட்டத்தை கல்வி மூலமாக தமிழகத்தில் திணிக்க முயற்சிக்கிறார்கள். தமிழக அரசு அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக கல்விக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தை எல்லாம் அவர்கள் அனுப்பாமல் அதை தடுத்து நிறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். ஒன்றிய அரசு அந்த ஒரு நல்ல கல்வியை கொண்டு வந்திருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே ஜனாதனத்தை புகுத்துகிறார்கள். ஜனாதனம் என்று வருகின்ற போது சாதிய கட்டமைப்புகள் அங்கே வருகிறது. சாதிய கட்டமைப்புகள் வருகின்ற போது தீண்டாமை அங்கே வருகிறது. தீண்டாமை வருகிற போது நீ தொட்டால் தீட்டு, உன்னை பார்த்தால் பாவம், கோயிலுக்குள்ளே செல்லக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, தெருவிலே நடக்கக்கூடாது என்ற நிலையெல்லாம் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் வருவதற்கு முன்னாடி எவ்வளவு தீண்டாமல் இருந்ததோ அந்த தீண்டாமை அதை கல்வியிலே மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறதுனால்தான் மாநில அரசு அதை ஏற்க மறுக்கிறது. உண்மையிலேயே ஒரு நல்ல கல்வியை உலகளவில் இருக்கிற ஒரு கல்வியை கொண்டு வந்திருப்பார்களானால் முதலிலே ஆதரிக்கக்கூடிய கட்சியாக tamilnadu அரசு தான் இருந்திருக்கும். ஆனால் இவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற சொன்னால் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நின்ற நிலையை பின்னோக்கி செல்கிறார்கள்.
இவங்க தமிழக அரசு சேர்ந்தாலையும் அதுக்கு உண்டான நிதி வந்து தமிழ்நாட்டுக்கு அவன் தரமாட்டான். bjp தமிழ்நாட்டில் விரும்பல, அதனால் புறக்கணிக்கிறோம். ஆமாம், மாணவர் தான் பாதிக்கப்படுறாங்க.
இது எதுக்கு அவங்க கொண்டு அவன் மாநிலத்தை வைக்க வேண்டியதான்? இது எதுக்கு பண்ணுறாங்க? நம்ம மாநிலத்தில் இல்லாததா? என்ன வளம் இல்லை இந்த தமிழ்நாட்டு இந்த திருநாட்டில்னு அன்னைக்கு எம்ஜிஆர் பாடினார். இங்கே எல்லாமே இருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாமே மேலே தான் இருக்காங்க. யார் குறைஞ்சிருக்கா? இன்னைக்கு பிரதமருக்கு வந்து அங்கே அடிஷ்னலாக நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான் இருக்கான்.
தமிழ்நாட்டை நம்பி தான் அவர் இருந்த மாதிரி இருக்கார். இன்னைக்கு ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்து கலைஞருடைய இதெல்லாம் பண்ணுறாரு? இந்த திராவிட மாடல் தான் அங்கேயும் மேலே இருக்குது. பொதுவாக சொல்கிறேன், அதுக்காக நான் எந்த கட்சியும் சொல்லல, பொதுவாக உள்ளது.
தந்து தான் ஆகணும். ஏன்னா பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க நினச்சி பாருங்கள். dmk பொறுத்தவரையிலும் மேக்சிமம் செய்யறது எல்லாம் செய்கிறாங்க, செய்யாமலாம் இல்லை. இப்போ மகளிருக்காகவும் இப்போ மாணவர்களுக்காகவும் எல்லாம் கொடுக்க தான் செய்கிறாங்க. அது வந்து இவங்க எதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், நிதி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆல் ஓவர் இந்தியா அவங்க விரும்புகிறாங்க, அப்படி எல்லாத்தையும் வந்து மத்திய பட்டியலில் கொண்டு போகணும்னு விரும்புகிறாங்க. ஆனால் அந்தந்த மாநிலத்துடைய சுய உரிமை வந்து பாதிக்கும். அதனால் நம்ம ஸ்டேட்டில் இருக்கிற மினிஸ்டர்ஸ் வந்து அதை அலோவ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பாலிசி மொத்தமே பாதிக்கும். ஏன்னா கலாச்சாரம் பண்பாடு நமக்குன்னு ஒரு இது இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணி அதுக்கு அடிப்படையில் நம்ம கல்வி முறையை வச்சுருக்கோம். அவங்க நார்த் இந்தியன்ஸ் வந்து வேறு மாதிரி ஒரு கல்வி மெத்தட் வச்சுருப்பாங்க. அது கூட நம்மளை மெர்ஜ் பண்ணும்போது நமக்கு அது மேட்ச் ஆகாமல் போகலாம். இது கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா அடிப்படையில் யாருக்குமே இங்கே அதை பற்றியான தெளிவில்லை. இப்போ இனி மறுபடியும் இது வந்து இதுக்கு மேலே இன்னும் ரொம்ப நாள் ஆகும் இது ரீச் ஆகிறதுக்கு. அப்போ ஆல்ரெடி இருக்கிற சிஸ்டம் எல்லாமே பாதிக்கும்.
அவங்க அந்த நீட் தேர்வு இந்த மாதிரி அவங்க ஒரு பொசிஷன் எஜுகேஷனை கொண்டு வராங்க. சென்ட்ரல் education மாதிரி. இப்போ கேந்திர வித்யாலயெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஹிந்தி வரும், புரியுங்களா, சமஸ்கிருதம் வரும். இதெல்லாம் கொண்டு வரதுக்கு தான் அவங்க திட்டம் போடுறாங்க. தமிழ் மாத்திரம் கிடையாது, சமஸ்கிருதம் ஹிந்தி இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை புகுத்துறாங்க. அதுக்கு நம்ம தமிழ்நாடுக்கு இடம் கொடுக்காது. தமிழ்நாடு ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. யார் வாலாட்டினாலும் ஒட்டை நறுக்கிடுவாங்க தமிழ்நாட்டில் உள்ள ஜனங்க. போக மாட்டாங்க. ஏன்னா அது அப்போ ஹிந்திக்கு வாங்கம்பாங்க, சமஸ்கிருதத்துக்கு வாங்கம்பாங்க, எல்லா மொழிகளும் புகுத்த வருவாங்க, கண்டிஷன் பண்ணுவாங்க. அதனால தான் நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு கொடுக்க, எங்கள் இதுக்கு வாங்க, எங்கள் வழிக்கு வந்தீங்கன்னா நாங்கள் நிதி தரோம் அப்படிங்கிறது ஒரு இதுதான், புரியுங்களா? ஒரு கிட்டி போடுறது. அப்போ தான் இவங்க சரிக்கு வருவாங்க அப்படிங்கிறதுனால நிதி நிறுத்திட்டா ஒழுங்காக வந்துடுவாங்க. நிதி வாங்குறதுக்காக நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன்னு தலையாட்டுவாங்கன்னு. அந்த தலையாட்டுற வேலைலாம் இங்கே கிடையாது. இங்கே ஆமாம் உண்மைதான். இல்லாட்டினா மாத்திரம் என்ன நிதியை கொடுத்துட்றாங்க ஒழுங்காக என்ன நிதியை கொடுத்துருக்காங்க ஒழுங்காக? எந்த நிதியுமே ஒழுங்காக கொடுக்கல. அப்படி இருக்கும்போது நீ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுறதுக்கு தமிழ்நாடு இல்லை, ஸ்டாலின் இல்லை, அந்த அமைச்சர்கள் இல்லை. நீ என்ன சொல்கிறியோ அதுக்கெல்லாம் தலையாட்டக்கூடியது தமிழ்நாடு கிடையாது.
modi க்கு வந்து இந்தியா பூரா ஒரே நாடாக இருக்கணும். பூரா அந்த இது அவங்க மொழியாகவே இருக்கணும், இந்தியாவே இருக்கணும். அவங்க மாநில மொழி வேணாம்னு விரும்புகிறோம்.
இது வந்து இங்கே மெஜாரிட்டி இருக்குது, இவங்ககிட்ட ஒன்றும் வேலை நடக்கலை, இவங்களுடைய இதை ஒன்றும் பண்ண முடியலை. அதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்ம கதை நடக்காது. அதனால் என்றைக்குமே இவங்க நம்ம போகிறக்கு வழி இல்லை. nirmalasitharaman தமிழ்நாட்டுக்காரி தான். தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யணும்னு அந்த உணர்வு இல்லை பாருங்கள். தமிழ்நாட்டுக்காரங்க வந்து தேசிய தலைவர்கள் வந்து யாருமே செய்ய மாட்டாங்க. ஏற்கனவே சிதம்பரத்துல இருந்து எல்லாருமே காங்கிரஸ்காரங்க இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு அவங்க பண்ணது கிடையாது. மாநில கட்சி ஏடிஎம்கியும் dmk யும் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுதான் முக்கியம்.
அதனால் இவங்க கேட்குறப்பாங்க, அவங்க செய்யணும். இதெல்லாம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது ரொம்ப ரொம்ப கொடுமை. அது என்றைக்குமே இவங்க வளராதுன்னு ஒன்று பண்ணுறாங்க.
இல்லை, அது கண்டிக்கத்தக்கது கண்டிப்பாக. நிதி நான் எங்கள் கலாச்சாரத்தை வந்து உங்கள் மேலே திணிப்போம், அதை நீங்கள் ஏற்றுக்கணும், ஏற்றுக்கிட்டால் தான் உங்களுக்கு காசு கொடுப்போம் அப்படிங்கிறது அது சரியான ஒரு நடைமுறை இல்லைல்ல. ஒவ்வொருடைய மாநிலம் இல்லைன்னா தனிப்பட்ட மனிதனுடைய கலாச்சாரத்தையும் அவங்களுடைய பண்பாடையும் பாதிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டு, இன்கேஸ் அப்படி நீங்கள் நாங்கள் செய்கிறத நாங்கள் சொல்கிறத நீங்கள் செய்யலாம், அதுக்கு பணம் கொடுக்கலாங்கிறது அது ஒரு எதேச்ச அதிகாரம் இல்லை. நம்ம பேசிக் சிஸ்டம் இருக்குது, நம்மகிட்ட பணம் இருக்குது, வச்சு மேனேஜ் பண்ண வைங்க. பட் இதை ஏற்றுக்காத இன்னும் பிற்படுத்தப்பட்ட மாநிலங்கள் நிறையா இருக்கும் இல்லையா, அது நல்ல வசதி இல்லாத மாதிரி அது பெரிய அளவில் பாதிக்கும். நமக்கு நம்ம சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா இந்த கல்வி முறை எடுத்துக்கிறோன்னா கண்டிப்பாக இதுக்கான ஃபண்ட்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணிக்குவோம். ஏன்னா tamilnadu மாதிரி முன்னேறின மாநிலத்துக்கு அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது.